அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு மனசு இல்லை உறவுகளே, கொஞ்சம் அப்செட்டாக இருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதான் அந்த அளவுக்கு வந்து ஜாலியாக பேச முடியல என்னால். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வவ்வா மீன் குழம்பு தான். வவ்வா மீன் குழம்பு தான் நான் இன்னைக்கு வைக்க போகிறேன். சட்டி வந்து அடுப்பில் வச்சிருந்ததுனால ரொம்ப காஞ்சி போச்சு, அதனால எடுத்து கீழே வச்சிட்டேன் உறவுகளே. இப்போ எடுத்து நம்ம வச்சுக்கலாம். கை சுடுது. இப்போ வந்து தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து மீன் குழம்புக்கு ஒன்று வெந்தய வர சேர்த்துக்கலாம், ஒன்று சீரகம், வெறும் சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு வெறும் ஜீரகம் மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இப்படி தான் உறவுகளை வைப்பேன். நிறைய பேர் அப்படின்னா எப்படி வைப்பாங்கன்றது எனக்கு தெரியாது. எனக்கு வந்து சீரகம் போட்டு வச்சா எனக்கு வந்து மீன் குழம்பு வந்து வாசமாக கமகமன்னு இருக்கும். அதனால் நான் வந்து எப்பவுமே சீரகம் தான் சேர்த்துப்பேன். ஒரு ஒரு டைம் வந்து இந்த கெண்டை மீன் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் நான் என்ன பண்ணேன், வெந்தய வர சேர்த்துப்பேன். அந்த மாதிரி குழம்பு வந்து கொஞ்சம் அது வாசமாக இருக்கும், அதுக்கெல்லாம் வெந்தய வர, கவலை மீன் இந்த மாதிரி மீனுக்கெல்லாம் வெந்தய வர சேர்த்துப்பேன். இந்த மாதிரி மீனுக்கெல்லாம் வந்து ஜீரகம் சேர்த்துப்பேன். அதான் இன்னைக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன்னா கடுகு போடல, லாஸ்ட்டாக தாளிச்சிக்கும். இப்போ வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்தால சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஜீரகம் வந்து நல்லா வதங்கி நல்லா வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே நம்ம கொட்டி இப்போ நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே சேர்த்துக்கலாம் உறவுகளே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம அதுக்குள்ள புளி கரைசலை நம்ம புளி வந்து நான் எப்பயே ஊற வச்சிட்டேன் உறவுகளே. இங்கே பாருங்க, இந்த திட்டம் புளி நல்லா ஊறி போச்சு. நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கோம். புளி கூட எப்பவுமே உப்பு சேர்க்கணும். ஆனால் உப்பு வந்து நான் சேர்க்கல, உங்களுக்கு தெரியாத சேர்க்கக்கூடாதுன்ட்டு சேர்க்கல, உங்களுக்கு தெரியிற மாதிரி சேர்த்துக்கிறேன். குழம்புலாம் கூட்டி வச்ச பிறகு அப்புறம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வந்து நல்லா வதங்கியிருக்கு பாருங்க உறவுகளே. இப்போ வந்து நம்ம புளி கரைசலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். புளி நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சிருக்கோம். இந்த சோறு முதல்ல வெந்து போச்சு, இது முதல்ல வடிச்சிரும் உறவுகளே. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி. இப்போ தேவையான அளவு மிளகாய் தூள். நான் வந்து குழம்பு கூட்டி வச்ச திட்டமாக போட்டுக்கிறேன் உறவுகளே, நீங்களும் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்தது வந்து உப்பு. வவ்வா மீன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு வைக்க போகிறோம். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கு உறவுகளே. குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையிலே. இப்பயே நல்லா இருக்குது. இன்னும் மீன்லாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து கொதிச்சு அப்புறம் சுண்டணும். அவ்வளோதான், குழம்பெல்லாம் கரெக்டாக திட்டமாக கூட்டி வச்சாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சு மீன் போடக்குள்ளே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை, நான் கூட்டி வச்சதை முன்னாடியே காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, நான் குழம்பு கூட்டி வச்ச திட்டம். இந்த திட்டம் தான் நான் குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். அப்புறமேலு நான் மீன் போடக்குள்ளே காமிக்கிறேன். வவ்வா மீனை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் உறவுகளே. இங்கே பாருங்கள், இப்போ வந்து வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக நான் பிரிச்சுக்கிறேன். குழம்பு அதுக்குள்ளே கொதி வருது.
தலை, வால், அப்புறம் வந்து இது எல்லாமே நம்ம வந்து குழம்புக்கு போட்டுக்குவோம். மீதி எல்லாம் வறுக்கிறதுக்கு. இது எல்லாம் குழம்புக்கு, இது எல்லாம் வறுக்கிறதுக்கு. குழம்பு இப்போ தானே கூட்டி வச்சேன், கொதிச்சிச்சு பாருங்க. கொதிக்குது கொதிக்குது. நான் வந்து இன்னைக்கு ஒன்றுமே சேர்த்து வறுக்கிறது இல்லை உறவுகளே. வெறும் மிளகாய் தூள், உப்பு, போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை மட்டும்தான் போட்டு நான் வறுக்க போகிறேன் இன்னைக்கு. இந்த இது என்ன மீன்? வவ்வா மீன். பாருங்க நான் எப்படி வறுக்கிறேன்னு. நம்ம இதிலே வந்து நம்ம மிளகாத்தூள்லேயே வந்து எல்லா வித பொருளுமே நீங்களே நினச்சி பாருங்க. நம்ம மிளகு, சீரகம், வெந்தயம், இந்த என்னது பெருஞ்சீரகம், அப்புறம் தனி மிளகாய், காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி, எல்லா மசாலாவும் நம்ம மிளகாத்தூளே சேர்த்துருக்கோம். அதனால இதை விட ஒரு மசாலா தூள் எங்கே இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அதனால நான் எப்பொழுதுமே நான் வந்து மீன் வறுத்தா நான் மிளகாய் தூளை தவிர வேறு எதுவுமே போட மாட்டேன். ஏதோ வீடியோக்காக தான் நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்து நான் போடுவேன். என்ன பண்ணுறது, நான் ஆனால் மிளகாய் தூள் போட்டு வறுத்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைட்டாக உப்பு, நம்ம மேலே ஒட்டாத இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர். அன்னைக்கெலாம் நான் இந்த கார்ன்ஃப்ளவர் கூட எனக்கு இருக்கிறதால சேர்த்துக்கிறேன். அன்னைக்கு கூட நான் அது கூட சேர்த்துக்கல. நேற்று 65 போகிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த இது உறவுகளே. இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு உறவுகளே. இப்போ நான் எந்த மாதிரி திட்டத்தில் மீன் போடணும்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, முத்து முத்தாக கொதிக்குதுல்ல, இந்த மாதிரி திட்டத்தில் தான் நம்ம மீன் போடணும். பாருங்க, கரண்டியில் அப்படி கரண்டி போட்டால் அப்படி இருக்கணும். மீ குழம்பு கொதிச்சு உறவுகளே, மீன் போடுறேன், வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ வந்து மீன் போட்டு நல்லா கொதி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து இங்கால குட்டி வானல் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு மீன் குழம்புக்கு உங்களுக்கு தெரியும் இல்லை, நான் எப்பவுமே வடகம் தான் போட்டு தாளிப்பேன். வடகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், ஆனால் என்கிட்டே கிடையாது. அப்பா விட்டு வேகுது. அவ்வளோதான் ஒரு குழம்பு வந்து தாளிச்சாச்சு. இப்போ அனல் வந்து ஓவரா ஓவரா அடிக்குது. குழம்பு வந்து இங்கே பாருங்க, சூப்பராக குழம்பு வச்சாச்சு. வவ்வா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.